வணக்கம். செல்வகுமாரின் இரவு வானிலை ஆய்வறிக்கை 2024 நவம்பர் 29 வெள்ளிக்கிழமை இரவு 9:30 பதிவு செய்யப்படும் ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். வங்கக்கடலில் உருவாகி இருக்கக்கூடிய ஃபென்ஜல் புயல் தற்பொழுது புதுச்சேரிக்கு கிழக்கே தென்கிழக்கே 230 கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டிருக்கிறது. அதாவது கரை கடக்கக்கூடிய பகுதியாகிய மரக்காணத்திற்கு அருகிலுள்ள ஊர் புதுச்சேரி. அப்போ மரக்காணத்திற்கும் ஒரு 232 கிலோமீட்டர் இருக்கும், அவ்வளவுதான். ஒரு 5 கிலோமீட்டர் கூட 235 இருக்கும். ஆகவே இந்த நிகழ்வு தொடர்ந்து வடக்கு வடமேற்கு திசை நோக்கி சற்று வேகமெடுத்து நகர்ந்தாலும் மீண்டும் வேகம் குறையும். நேரடியாக சென்னை பகுதியை நோக்கி நகர்ந்தாலும் அது அப்பால் சென்று பிறகு மேற்கு நோக்கி திரும்பி தான் ஐயோ மறுபடியும் தென்மேற்கு திசை நோக்கி திரும்பி கரை கடக்கும் இடமாகிய மாமல்லபுரம் மற்றும் மரக்காணம் இடைப்பட்ட பகுதிக்கு வந்தடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த புயல் 100 கிலோமீட்டர் வேகத்தில் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இப்பொழுதே 90 கிலோமீட்டருக்கு வேகம் எடுத்திருக்கிறது. கண்டிப்பாக 100 இருக்கும். தீவிர புயலாக கூட உருவாகலாம். அடுத்தபடியா இது தற்பொழுது சென்னைக்கு மழைப்பொழிவை கொடுக்க தொடங்கியிருக்கு. டெல்டாவில் மழை ஓய்ந்திருக்கு. இது டெல்டாவில் ஏன் ஓய்ந்ததுன்னா, ஒரு 150 கிலோமீட்டர் நெருக்கமாக வந்திருந்தால் டெல்டாவுக்கு மழை பெஞ்சிருக்கும். இன்றைக்கு புதுச்சேரிக்கு மழைப்பொழிவை கொடுத்துச்சு மாலை. அது என்ன வடக்கே தான் வீச்சு இருக்கும். நேராக வந்துட்டால் நமக்கு மழை இருக்காது. பொதுவாக டெல்டா மாவட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அனுபவப்பட்டிருப்பார்கள். வேதாரண்யத்தில் இருக்கும்போது மழை இருக்கும். அது புயல் அப்படியே காரைக்கால் பின்னோட மழை இருக்காது, நின்றுடும். அதே போல தான் ஆன்டி கிளாக் வைஸ் சொல்லும்போது அது வடக்கு பக்கம் இருக்கும். ஆனால் சில நேரங்களில் இரு காற்று இணைவு மேற்கு பக்கமும் இருக்கும், சில நேரங்களில் தெற்கு பக்கமும் இருக்கும். இரு காற்று இணைவு இதில் பெரும்பாலும் வடக்கு பக்கம் இருக்கும். வடக்கு பக்கம், வட மேற்கு பக்கம், மேற்கு பக்கமும் இருக்கும். தெற்கு பக்கம் இருக்காது பெரிதாக. அதனால இந்த நிகழ்வு எங்கே கரை கடக்க போகிறதோ அந்த இடத்திற்கு வடக்க தான் அதிகமாக மழை பெய்யும்.
ஆக டெல்டாவிற்கு அதனால் மழை இல்லை. நிகழ்வு இருந்தாலும் மழை இல்லை. நல்லது தான் வேதாரண்யம் பகுதிக்கெல்லாம். அடுத்தபடியாக இந்த நிகழ்வு நாளை சென்னைக்கு கொஞ்சம் சற்று கனமழை பொழிவை கொடுக்க தொடங்கும். காலையிலிருந்து நாளை மதியத்திலிருந்து மிக கனமழை பொழிவை கொடுக்கும். கனமழையாக கொடுத்துட்டே இருக்கும், திடீர்னு மிக கனமழையாக பெய்யும். ஆனால் இது கரை கடப்பது நம்முடைய ஆய்வறிக்கையின்படி நாளை இரவாகிவிடும் போல் தெரிகிறது. நாளை நள்ளிரவு தான் கரை கடக்கும் போல் தெரிகிறது. ஆக நாளை மாலை சென்னை வரைக்கும் முன்னேறி அப்புறம் தென்மேற்காக திரும்பி அப்புறம்தான் வந்து கரை கடக்கும். அதனால் சென்னைக்கிட்ட போகும்போது தரைக்காற்று சென்னைக்கு 75 கிலோமீட்டர் வேகத்தில் இருக்கும். தரையிலிருந்து கடலுக்கு போகிற புயலுக்கு போகும் காற்று, புயல் காற்று அல்ல, புயலுக்கு போகும் காற்று. அடுத்தபடியாக கரை கடக்கக்கூடிய இடத்தை நோக்கி நகரும் நெருங்கும் பொழுதும் மழை தொடங்கி காற்று இருக்கும். மதியத்திலிருந்து நல்ல காற்று அடிக்க ஆரம்பிச்சிடும். காலையிலிருந்தே காற்று, மதியத்தில் தீவிரமான காற்று, ஒரு 75 கிலோமீட்டர் காற்றெல்லாம் மாலையில் இருக்கும். மாலையில் முன்னிரவிலையும் இருக்கும். அது மரக்காணம் போய் கரை கடக்கிற வரைக்கும், மாமல்லபுரத்துக்கிட்டேயோ மரக்காணத்துக்கு இடைப்பட்ட போய் கரை கடக்கிற வரைக்கும் காற்று சென்னையில் இருந்துகிட்டு இருக்கும், மழை இருந்து கொண்டே இருக்கும். போய் திரும்பும் பொழுது தான் அது நின்று திரும்பும் என்பதனால காற்றில் கொஞ்சம் முறிவு இதில் ஏற்படும் பொழுது அதிகமாக மழை பொழிவு கொடுக்கும் சென்னைக்கு. ஆக கண்டிப்பாக அந்த சென்னையில் கொடுக்கக்கூடிய ஆரம்ப மழை தொடக்கம் கோயம்புத்தூர் வரைக்கும் இருக்குங்க. அது நகர்வு பாலக்காட்டு கணவாய் வழியாக அரபிக்கடல் போகிற வரைக்கும் அதோட நகர்வு மழை பொழிவை கொடுக்கும். சரி, சென்னைக்கு காற்று சொல்லியாச்சு, மழை எவ்வளவு? ஆக மழையை பொறுத்த வரைக்கும் 25 சென்டிமீட்டர் குறையாது, கூட தான் இருக்கு. நல்லா கம்மியாக சொல்கிறேன். ஏன்னா இப்போ பயப்பட மாட்டீங்க நீங்கள். ஏன்னா நிறைய சொல்லி சொல்லி பழகிட்டீங்க. ஆனால் சென்னை மக்கள் இது வராது அப்படின்னு நினச்சிட்ருங்க. ஆகவே சென்னைக்கு 30-40 சென்டிமீட்டர் சொல்கிறதெல்லாம் சர்வசாதாரணம். ஆகவே இது 35 சென்டிமீட்டர் வரைக்கும் பெய்யலாம் அந்த 12 மணி நேரத்தில். 12 மணி நேரத்தில். ஆகவே ஒரு 24 மணி நேரத்தில் அது ஒரு 35 சென்டிமீட்டர் கொஞ்சம் கூடுதலாக இருந்தாலும் இருக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் அச்சப்பட வேண்டாம். ஆனால் இது வந்து மிக்ஜம் புயல் போல் இருக்காது. அது ஏரி குளங்கள்லாம் நிரம்பி இருந்துச்சு. அப்போது ஆந்திராவில் மழை பெய்தது. அது நெல்லூர் போகணுன்னா ஆந்திராவில் பெய்தது. ஆந்திர தண்ணி திருவள்ளூர் வந்துச்சு, திருவள்ளூர் ஏரியை உடச்சிச்சு, திருவள்ளூர் தண்ணி சென்னைக்கு வந்துச்சு, காஞ்சிபுரம் வந்துச்சு, செங்கல்பட்டு வந்துச்சு, எல்லாம் வந்துச்சு. ஆக அதோடு இதோட ஒப்பிடாதீங்க. அது ஆந்திராவில் அவ்வளோ மழை பெஞ்சுது. இது வந்து பெரும்பாலும் மழை இந்த சென்னை ஒட்டியுள்ள மாவட்டங்களில் தான் அதிகமாக பெய்யும். ஆனால் அதுக்கப்புறம் உள்ளார செயலிழந்தோன்னா அப்புறம் பெய்யும், அது சென்னை அப்போ தப்பிடும். ஆனால் இந்த 12 மணி நேரம் மழைப்பொழிவு கனமாக இருக்கும். ஆனால் இப்பொழுதிலிருந்து நாளை இரவு வரைக்கும் மழை இருந்து கொண்டே இருக்கும். ஸ்லைட்டாக இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். ஓகேயா? சரி, கரை கடக்கும் பொழுது என்ன ஆகும்? புஷ்ஷுன்னு அப்படியே பெருசாக விரிவடைஞ்சிரும், தாழ்வு மண்டலம் ஆகிடும். அப்போ என்னாகும்?
சென்னைக்கு கிட்ட கொடுத்துக்கிட்டு இருந்த மழை திடீர்னு கடலூர் கொடுக்க ஆரம்பிச்சிடும், மயிலாடுதுறை கொடுக்க ஆரம்பிச்சிடும். சரி, நாளைக்கு டெல்டாவுக்கு மழை உண்டா? உண்டு. எப்பன்னா இது கரை கடக்க நெருங்கும் பொழுது சென்னைக்குள்ளே வீசுகிற காற்று, அதுக்குள்ளே வரக்கூடிய அந்த நீராவி அப்படியே வடக்கிலிருந்து தெற்கு நோக்கி வரும் மேகம். வடக்கிலிருந்து தெற்கு நோக்கி மேகம் வந்து நமக்கு டெல்டா மாவட்டங்களில் லேசான மழைப்பொழிவை, தூறல் மழைப்பொழிவை, சாரல் மழைப்பொழிவை நாளைக்கு கொடுக்கும் சனிக்கிழமை. தூறல் சாரல் மழைப்பொழிவு, அதுக்கு பாதிக்கும் மழைப்பொழிவு இல்லை. சரி, எப்போ கனமழை? நாளை நெருங்கி நள்ளிரவுக்கு பிறகு கரை கடந்த பிறகு அது அதாவது 1ஆம் தேதி, டிசம்பர் 1ஆம் தேதி செயலிழக்கும் பொழுது, விரிவடையும் பொழுது டெல்டாவிற்கும் மழைப்பொழிவு கிடைக்கும். ஆனால் டெல்டாவிற்கு பாதிக்கும் மழைப்பொழிவாக அது அமையாது. ஆனால் நல்ல ஒரு மழைப்பொழிவு கிடைக்கும் டிசம்பர் 1ஆம் தேதி, 2ஆம் தேதி. எங்கே அதிக மழைப்பொழிவுன்னா கடலூர், அரியலூர், பெரம்பலூர், கள்ளக்குறிச்சி, அதுக்கு செயலிழந்த பிறகு இந்த மாவட்டங்கள்லாம் மழைப்பொழிவு கிடைக்கும். கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், திருவண்ணாமலை, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம் மாவட்டத்தின் மேற்கு பகுதி. அப்புறம் அது நகரும் பொழுது பார்த்திங்கன்னா 1ஆம் தேதி உள்ள நகரும் பொழுதுன்னா சேலம், நாமக்கல், கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருச்சி மாவட்ட வடக்கு பகுதி மற்றும் கரூர், ஈரோடு, அப்புறம் அப்படியே கோயம்புத்தூர், திருப்பூர், திண்டுக்கல் மாவட்ட பகுதிகள், பிறகு அப்படியே ஈரோடு, நீலகிரி, கர்நாடகாவின் பெங்களூரு, மைசூர் உள்ளிட்ட பகுதிகள். 2ஆம் தேதி தான் கோயம்புத்தூர் மாவட்டத்துக்குள்ளே போகும். 2ஆம் தேதி அங்கே மழை. என்ன சார் புரியுது? 1ஆம் தேதி காணும்னு சொல்லக்கூடாது. 2ஆம் தேதி தான் வரும், இல்லாட்டி 1ஆம் தேதி இரவு தான் வரும். 1ஆம் தேதி 2ஆம் தேதி தான் வரும். 1ஆம் தேதி இரவோ 2ஆம் தேதி அதிகாலையோ தான் வரும். அது பகல் இரவெல்லாம் பார்க்காது, எப்போ வந்தாலும் மழைப்பொழிவை கொடுக்கும். நிறைய மழைப்பொழிவை கொடுக்குங்க. உள் மாவட்ட மக்களை பொறுத்த வரைக்கும் நேரி குளங்களை நிரப்பும் மழை கண்டிப்பாக கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும். ஆக அப்படியே பாலக்காட்டு கணவாய் வழியாக அரபிக்கடல் போய் அங்கிருந்து கொண்டே நீலகிரி மாவட்டத்துக்கும் வால்பாறை கொடுக்கும். போகும்பொழுதும் கூட வால்பாறை நீலகிரி கொடுக்கும், கர்நாடகாவுக்கு கொடுக்கும். நீலகிரி மழைப்பொழிவு வந்து அப்படியே பவானி சாகருக்கு நீர்வரத்தை கொடுத்து பவானி சாகரை நிரப்பும். கர்நாடகாவில் பெய்யக்கூடிய மழை மேட்டூர் கொஞ்சம் கூடுதல் நீர்வரத்தை கொடுக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா மேட்டூர் அணைக்கு இடைப்பட்ட மேட்டூருக்கும் கர்நாடக அணைக்கும் இடைப்பட்ட பகுதியில் கூட நல்ல மழைப்பொழிவு கொடுக்கும். ஆக இப்படியெல்லாம் மழைப்பொழிவு தெரிகிறது அங்கே. ஆக நிறைய மழைப்பொழிவு உள் மாவட்டங்களுக்கும் கொடுக்க போகிறது போய் என்பதை நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். சரி சரி, எல்லாம் சொல்லிட்டீங்க. தென் மாவட்டங்கள் என்னாச்சு? தென் மாவட்டங்களுக்கும் கொடுக்கும். அது திண்டுக்கல் மற்றும் திருப்பூர் மாவட்ட பகுதிக்கு வரும்பொழுது, திருச்சி மாவட்ட பகுதிக்கு வரும்பொழுது திருச்சி தெற்கு மதுரைக்கும் கொடுக்கும். ஆனால் லேசான மிதமான மழைப்பொழிவாக கொடுக்கும். எல்லா மாவட்டங்களும் கொடுக்கும், கன்னியாகுமரி வரைக்கும்.
ஆனால் ஆங்காங்கே அவ்வப்பொழுது கொடுக்குமே தவிர நிறைய மழைப்பொழிவு அடுத்த நிகழ்வு வருகிறது, உங்களுக்கு கவலைப்படாதீர். 5ஆம் தேதி வருகிறது. தென் மாவட்டங்களுக்கு, டெல்டா மாவட்டங்களுக்கு, மத்திய மாவட்டங்களுக்கு, பற்றாக்குறையாக இருக்கக்கூடிய மாவட்டங்களுக்கு, தென் மாவட்டங்களுக்கெல்லாம் 5ஆம் தேதி, 6ஆம் தேதி, 7ஆம் தேதி, 8ஆம் தேதி வாக்கில் அடுத்த நிகழ்வு வர இருக்கிறது. அந்த நிகழ்வும் மழைப்பொழிவை கொடுத்து விட்டு போன பிறகு அடுத்த நிகழ்வும் இருக்கிறது. அடுத்த நிகழ்வு தான் வலுவான நிகழ்வு. 10ஆம் தேதிக்கு மேலே உருவாகி, 13ஆம் தேதிக்கு மேலே உருவாகி, 23ஆம் தேதிக்குள்ளே நிறைய மழைப்பொழிவை கொடுத்து 17, 18, 19 தேதிகளில், 16, 17, 18, 19 தேதிகளில் அது தீவிரமாகி நிறைய மழைப்பொழிவை கொடுத்து விட்டு விலகும். ஆக மழைப்பொழிவு தென் மாவட்டங்களுக்கு ஒதுக்குகிறது என்று நினைக்க வேண்டாம். மழைப்பொழிவு நிகழ்வு இருக்கிறது, இதுவே கொடுக்கும், அடுத்ததும் நிறைய கொடுக்கும். அடுத்தது ஒரு 2 நாளில் வரப்போகுது, அவ்வளோதான். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தான் ஆகணும். நிகழ்வு வடக்கே போனதுனால அங்கே தென் மாவட்டத்துக்கு எட்டலை. ஆனால் அதிர்ஷ்டவசமாக பாலக்காட்டு கணவாய் வழியாக போகிறது. நாம் அறிவித்த வழித்தடம் தான் அது, முன்கூட்டி அறிவித்த வழித்தடம் தான். ஆக கண்டிப்பாக மழைப்பொழிவு கொடுக்கும். அடுத்தடுத்த நிகழ்வுகள் இருக்கிறது தென் மாவட்டங்களுக்கு என்பதை புரிந்து கொண்டு தற்பொழுது சென்னை உள்ளிட்ட வடகடலோர மாவட்டங்களுக்கு அச்சமோ பீதியோ ஏற்படுத்தி கொள்ளாமல் நாளைக்கு ஒரு நாள் ஒரு 12, 13, ஒரு 20, ஒரு 24 மணி நேரம் மற்றும் அந்த பிரச்சனையை நாம் எதிர்கொள்வதற்கு நாம் தயாராக இருந்தாலே போதும் முன்னெச்சரிக்கையுடன். பிறகு உள் மாவட்டங்களுக்கு நிறைய மழைப்பொழிவை கொடுத்து கொண்டு போகும். அதுலேயும் தாழ்வான பகுதிகளாக இருந்தால் அது கொஞ்சம் பிரச்சனையை கொடுக்கும். அதான் தெரியுமே, நிறைய இடத்துல மழை பெய்யும்போது கூட ஆங்காங்கே பிரச்சனையை கொடுத்தது. கடந்த கோடை மழை பொழிவு கூட தென்மேற்கு பருவமழை, வடகிழக்கு பருவமழை கூட ஆங்காங்கே பிரச்சனையை கொடுத்தது. ஆனால் நிறைய பேருக்கு ஏரி குளங்களுக்கு வேண்டும் தண்ணீர், அணைகளை நிரப்ப வேண்டும் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அவையெல்லாம் நிரம்பும் என்பதை தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து வானிலை மாறுதலிருந்து பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.